டி ராஜேந்தரை சிம்புவின் அப்பாவாகத்தான் இன்றைய டூ கே கிட்ஸுகளுக்கு தெரியும். ஆனால் அவர் ஒரு இசையமைப்பாளர், பின்னணி பாடகர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்று பன்முக கலைஞராக கலக்கியவர் என்பதை எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் கிட்ஸுகள் தான் நன்கு அறிவார்கள். இவர் முடியை விசிறிக்கொண்டு டண்டனக்கா டண்டனக்கா என உடல் மொழியோடு அட் அ டைமில் அடுக்கு மொழியில் வசனங்களை பேசி ஆச்சரியப்படுத்துபவர். அதே போல எந்தவித இசைக்கருவியே இல்லாமல் வாயாலே தாளம் போடக்கூடியவர் தான் இவர். தன்னுடைய படங்கள்ல எந்தவித ஆபாச காட்சியோ வசனங்களோ இல்லாமல் தான் படம் எடுக்க வேண்டும் என்ற கொள்கையோடு படம் இயக்கி தயாரித்தவர். எனவே இவரின் படங்களை குடும்பம் குடும்பமாக பார்த்து கொண்டாடினார்கள் ரசிகர்கள். ஹீரோயின்கள் மீது தன்னுடைய சுண்டு விரல் கூட படாமல் நடிக்க வைப்பவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். இந்த நிலையில்தான் இவர் இயக்கிய என் தங்கை கல்யாணி, ஒருதலை ராகம், தங்கைக்கோர் கீதம், மைதிலி என்னை காதலி போன்ற படங்கள்லாம் நூறு நாட்களை கடந்து ஓடியது. Amala, nalini, mumtaj போன்ற பல நடிகைகளை அறிமுகம் செய்து வைத்தவரும் இவர்தான். டி ராஜேந்தர் எடுத்து ஹிட் கொடுத்த ஒரு படத்திற்கு தனது காதல் மனைவியின் பெயரை வைத்தார். அந்த படம் தான் uyir ullavarai usha. இந்த படத்திற்கான கதையை ரஜினியின் மனதை வைத்து டி ராஜேந்தர் எழுதியுள்ளார். இந்த படத்துல அவரை தான் ஹீரோவாக நடிக்க வைக்க நினைத்தாராம். ஆனால் கதையை கேட்ட rajinikanth பலமுறை இவரை அலக்கழித்து பின்னர் வேறு சிலர் படங்களில் நடித்து வருவது முடியாது என்று கூறி நிராகரித்து விட்டாராம். பின்னர் இந்த படத்துல தான் ஹீரோவாகவே அவரே அறிமுகமாகி முடிவு செஞ்சிருக்காரு. பிரபல நடிகை nalini ஹீரோயினாக இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை தனது தஞ்சை சினி ஆர்ட்ஸ் நிறுவனம் மூலமாகவும் தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த படத்திற்கு இசையும் டி ராஜேந்தர் தான். இப்படி ஒரே படத்தில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என்று தனது மொத்த வித்தையையும் காட்டியுள்ளார். இந்த படத்துல அடி என்னாடி பந்தாடும் பாப்பாக்களே, இந்திரலோகத்து சுந்தரி போன்ற பாடல்கள் எல்லாமே இன்றளவும் சூப்பர் ஹிட் பாடல்கள் தான். இந்த பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தவை. வைகை கரை காற்றை என்ற பாடலுக்கு எப்படி டியூன் போட்டார் என்பது குறித்து கூட ஏசுதாஸ் ஒரு மேடையில் கூறியிருப்பார். இந்த படம் கொடுத்த மாஸ் வரவேற்புக்கு பிறகு uyir ullavarai usha Kannada, Hindi மற்றும் தெலுங்கு ஆகிய மூன்று மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டு வெளியானது. அங்கும் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.